ஹலோ வீவர்ஸ், 120 வருடம் சிவபெருமான வழிபாடு செய்து கொண்ட பலனை நாளைய ஒரே நாளில் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான ஒரு புண்ணியமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. மிக மிக அரிதாகத்தான் 120 வருடம் ஒரு மனிதரால் வாழ முடியுங்க. அப்படி வாழக்கூடிய அந்த மனிதர் அவருடைய வாழ்நாள் முழுவதுமே சிவபெருமான வழிபாடு செய்து கொண்ட பலனை நாளைய ஒரே நாளில் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நாளைய நாள் எந்த அளவுக்கு மகத்தான சிறப்புமிக்க ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம். சரிங்க, அப்படி என்ன நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷமானது வந்திருக்கு. என்னங்க சொல்றீங்க, மாதந்தோறும் தானே பிரதோஷம் வருது, இதுல இந்த பிரதோஷம் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமையோடு இந்த ஒரு பிரதோஷமானது வந்திருக்குங்க. ஸோ சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில இப்போது, அதாவது நம்முடைய வாழ்க்கையில இப்போது நடந்து கொண்டு இருக்கின்ற நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலுமே நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் பார்த்தீங்கன்னா பலனை நமக்கு கடவுள் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா நாம பிரதோஷ தினத்தன்று சிவபெருமான வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தன்னால் எல்லா நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இதனால தான் நாளைய தினத்தை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய நாள் சரியாக ஒரு 90 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருட்களை மட்டும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றமானது ஏற்படும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகம் வேண்டாங்க. பொதுவாகவே பிரதோஷம் அப்படின்னாவே சிறப்பு அப்படின்னா சனி பிரதோஷம் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப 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 சிறப்புங்க. இது போன்ற ஒரு நாள் கிடைப்பதே பார்த்தீங்கன்னா நமக்கு வரம் போல தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நாளைய இந்த சனி பிரதோஷ தினத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. அதாவது ஏன் இந்த நாள் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயத்தை கூட சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா மனிதர்கள் நாம் போய் சாமியை கும்பிடுவது வழக்கமான ஒரு விஷயம். ஆனால் இது போன்ற பிரதோஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்வதற்காக அவருடைய ஆலயத்திற்கு, அதுவும் அந்த பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய அந்த 90 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைத்து கடவுள்களுமே பார்த்தீங்கன்னா சிவனுடைய பூஜையில் கலந்து கொள்வார்களாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு முழுக்க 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 ஒரு நேர்மறையான எண்ணம் கொண்டு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைபோடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல மனிதர்களாகிய நாம் போய் நின்றுட்டாவே போதும், நம்முடைய பாவங்கள் தீர ஆரம்பிக்கும், நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லோருமே பிரதோஷ தினத்தன்று சிவனுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு மெயினான காரணமும் பார்த்திங்கன்னா இதுதாங்க. அதாவது அன்றைய தினத்தில் அந்த நேரத்தில் சிவனுடைய ஆசை மட்டும் இல்லாமல் அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்குதுங்க. அதனால தான் நாம் கேட்டது எல்லாமே நமக்கு உடனடியாக நடந்துட்டுருக்கு. அதுலேயும் நாளை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது சனி மகா பிரதோஷமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான நாளை தவற விட்டுறாதீங்க. சரிங்க, நாளைய தினத்தில் ஒரு 3 பொருளை வாங்கிட்டு போய் சிவனுடைய கோவிலில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அது என்ன பொருளுங்க? அது ரொம்ப எளிமையாக இருக்குமா? என்னாலையும் அதாவது ரொம்ப ரொம்ப வசதியாக இருப்பவர்களும் சரி, ஓரளவுக்கு நடுத்தரமாக ஏழையாக இருக்கக்கூடியவர்களும் சரிங்க, யார் வேண்டும் என்றாலும் இந்த பொருளை போய் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான். இந்த பொருளை நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்குறோம், இந்த பொருள் போலவே நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் நம்பிக்கை மட்டும்தாங்க. நீங்கள் வந்து கடவுளுக்கு வந்து கடவுள் எதுவுமே நம்மக்கிட்ட கேட்கறதில்ல. அதாவது எனக்கு நீ இது கூட, நான் வந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறேன் அப்படின்னுலாம் எதுவுமே சொன்னது கிடையாது. நாம் நம்முடைய சந்தோஷத்துக்காக தான் பார்த்திங்கன்னா இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சிட்ருக்கோங்க. ஸோ நீங்கள் மனதார அந்த சிவனை நினச்சிக்கிட்டாவே போதுங்க. நாளைய தினத்தில் மனதார ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்தினாங்களாவே உங்களுக்கு அளவற்ற புண்ணியமானது கிடைக்க கொடுங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இருந்தாலுமே இந்த 3 பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க, இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு, பச்சரிசி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த 3 பொருட்களை தான் நீங்கள் நாளைய தினத்தில் வாங்கிட்டு போய் கொடுக்கணுங்க. இந்த 3 பொருட்கள் இல்லாமல் வேறு நான் வந்து நல்லெண்ணெய், பால், தயிர், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. என்னால் இந்த 3 பொருட்களையும் வாங்க முடியாதுங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. மனசார சிவனை நினைங்க, அது மட்டுமே போதுங்க. நீங்கள் வந்து ஒரு லட்சம் 10 லட்சத்துக்கு போய் அந்த கடவுள்கிட்ட கொடுத்தாலுமே நீங்கள் அந்த முழு நம்பிக்கையோடு அந்த கடவுளை மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் மனம் உருகி அவரை நீங்கள் பிரார்த்தனை செய்வது போல் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஈடாகாது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கடவுளுக்கு இதெல்லாம் கொடுக்கணும், இதுதான் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நாம் நம்முடைய சந்தோஷத்துக்காக பார்த்தீங்கன்னா இது போன்ற பொருட்களை எல்லாத்தையும் நம்ம தானமாக கொடுத்துட்டு வரோங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த பொருட்களின் மூலமாக இப்போ வந்து சந்தனத்தை கொடுத்துட்டு வருவதால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பு சாறு கொடுத்துட்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்கின்ற தடைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். ஸோ செல்வ சேர்க்கையானது நமக்கு ஏற்படும், கடன் பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான காரணமும் முக்கியத்துவமும் சொல்லப்படுதுங்க. இந்த பொருட்களை வாங்கி கொடுக்கும்போது இது மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த 3 பொருட்களை கட்டாயமாக நாளைய தினத்தில் வாங்கிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இந்த 3 பொருட்கள் என்னால் வாங்க முடியலங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. மனதார நீங்கள் சிவனுக்கு என்ன பொருளை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை நீங்கள் கொடுத்துட்டு மனதார சிவனை மட்டும் வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது நம்ம எந்த வித நோக்கத்தோடும் இல்லாமல் நான் சிவனை வழிபாடு செய்ய போகிறேன், சிவன் எனக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு குறிக்கோளோடு நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று வாருங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஒரு நல்ல பலனானது கிடைக்க கொடுங்க. பிரதோஷ தினத்தன்று நாங்கள் பார்த்தீங்கன்னா இது போன்று நிறைய பூஜைகளில் கலந்து கொண்டு எங்களுடைய நிறைய பிரார்த்தனைக்கான பலன் கிடைச்சிருக்குங்க. அதனால தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷத்தை நாங்கள் தவற விடவே மாட்டோம். அதுலேயும் சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப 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 பார்த்திங்கன்னா சிறப்புங்க. ஸோ நாங்கள் ஒருபோதுமே பார்த்திங்கன்னா இது வரைக்குமே தவற விட்டது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்களும் பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு நாளைய தினத்தில் நீங்கள் சிவனுடைய கோவிலுக்கு சென்று வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே நீங்கி நல்லதானது நடக்க கொடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாகவே நான் பிரதோஷ தினத்தன்று சிவனுடைய கோவிலுக்கு சென்று இருக்கேன், என்னுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு கமெண்ட்ல என்ன நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு கொண்டீங்க, என்ன அந்த சிவபெருமான் உங்களுக்கு அப்படியே கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.
ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக மற்றவர்களும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு நாளைய தினத்தில் சிவனை வழிபாடு செய்து கொண்டு அவங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து அவங்க பார்த்தீங்கன்னா தப்பித்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டுங்க. அதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது வந்து சேருங்க. ஸோ மறக்காமல் நாளைய இந்த ஒரு சனி மகா பிரதோஷ தினத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. மேலும் சனி பிரதோஷ தினத்தன்று சிவாலயம் சென்று நந்தி பகவானை வழிபாடு செய்து கொண்டால் சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல விதமான துன்பங்களும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. எனவே சனியினால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா குறிப்பாக மகர ராசி, கும்பராசி, மீனராசி, கடகராசி, விருச்சிகராசி நேயர்கள் மறக்காம சனி பிரதோஷ நாளன்று சிவனை வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் சிவபெருமான தரிசனம் செய்து கொள்வதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியமானது வந்து சேருங்க. சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்றெல்லாம் புராணத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சனி மகா பிரதோஷம் தான் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வரப்போகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய நோய்களும் துன்பங்களும் முன்ஜென்ம பாவத்தின் சம்பளமாக கிடைக்குது இல்லையா? அந்த பாவங்கள் தீர இப்பிறவிலேயே நிறைய நன்மைகளை நம்ம செய்ய வேண்டும். அதனால்தான் ஆலய தரிசனம் செய்வதும் இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுப்பதும் நமது முன்ஜென்ம பாவங்களை போக்கும். இதன் மூலமாக நோய்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. முன்ஜென்ம பாவங்கள் நீங்கவும் நோய்கள் தாக்காமல் ஆரோக்கியமாக வாழவும் சனி மகா பிரதோஷ நாளான நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் மற்றும் நந்திக்கு அபிஷேக பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த 3 பொருட்கள் கரும்பு சாறு, சந்தனம்,பச்சரிசி இந்த 3 பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுத்துடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. சரிங்க, பிரதோஷ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 4:30 மணியில இருந்து 6 மணி வரையிலான இந்த நேர காலந்தாங்க. திரையோதசி நாளில் விரதம் இருந்து சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசுக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்து கொள்வதால் 120 வருடம் சிவாலயம் சென்று வந்த பலனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. கிட்டத்தட்ட 120 வருடம் நாம் சிவனை வழிபாடு செய்து கொண்ட பலனை நாளைய ஒரே தினத்தில் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. ஆரோக்கியம் அதிகமாகும், நோய்கள் நீங்கும், நீண்ட ஆயுள் பலமானது கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.